Hello மக்களே, welcome back to our channel Bigg Boss season 9. இன்னைக்கான லைவ் அப்டேட் பத்தி தான் பார்க்க போறோம். பிக் பாஸ் வீட்டுல ஒரு டாஸ்க் ஒன்று கொடுத்துருக்காப்ல. அதாவது ஒரு பாடல் ஒன்று போடுவாங்க. அந்த பாட்டுல வர வரிகளை வச்சு நீங்க வந்து அங்க இருக்க ப்ராப்பர்ட்டிஸை கரெக்டா சூஸ் பண்ணணும். அதாவது ஒரு பால் கேன் இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு கரகாட்டம் ஒன்று இருக்கும், கண்ணாடி ஒன்று இருக்கும், மீன் ஒன்று இருக்கும், அதுக்கப்புறம் கருவாடு இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து செட் ப்ராப்பர்ட்டி மாதிரி வச்சிருப்பாங்க. இதுல வந்து அந்த பாடலுக்கு எது மேட்ச் ஆகுதோ அதை போய் நீங்க கரெக்டா எடுக்கணும். அப்படி எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாயிண்ட், ஓகேவா? அவங்களுக்கு யாரு ஜெயிக்கிறாங்களோ, எந்த டீம், அதாவது மூணு டீம் இருக்குல்ல, அந்த மூணு டீம்ல எது ஜெயிக்குதோ அவங்களுக்கு வந்து 2 பாயிண்ட்கள், அதாவது சில்வர் பாயிண்ட் வந்து கொடுப்பாங்க. அது வந்து அவங்க டீமுக்கு அடிஷனல் போனஸ் தான், ஓகேவா? இதுல யார் ஜெயிக்கிறான்னு பாத்தீங்கன்னா விக்கல் விக்ரம் அவர்களோட டீம், அதாவது மாஃப் மாயாவிஸ். அவங்க மொத்தம் 8 பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. அதாவது இதுல முக்கியமா யார் யார் விளையாடான்னு பாத்தீங்கன்னா கமருதீன் அவர்களும் சுபிக்ஷா தான். சுபிக்ஷா 4 பாயிண்ட் எடுத்து கொடுத்தாங்க, கமருதீன் 3 பாயிண்ட் எடுத்து கொடுத்தாப்ல. அதே மாதிரி கெமி அவர்கள் 1 பாயிண்ட் எடுத்து கொடுத்தாங்க, ஓகேவா? இதனால இவங்க 8 பாயிண்ட் எடுத்தாங்க. இதுல பிரஜன் அவர்களும் இந்த டீம்ல தான் இருக்காப்ல, இருக்காரான்னு எனக்கு தெரியல, ஓகேவா? ஒரு பாட்டு கூட ஓடி போயிட்டு அதை எடுக்கணும்ன்ற அந்த எண்ணமே இல்ல, சும்மா ஒரு செட் ப்ராப்பர்ட்டி மாதிரி நின்னுட்டு இருக்காப்ல. மத்த டைம்ல கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடிச்சு நான்லாம் பரட்டிடுவேன், டாஸ்க்லாம் வரட்டும் அப்ப பாருங்கன்ற மாதிரி சொல்லுவாரு. பட் ஆனா இங்க எதுவுமே பண்ணல. அதே மாதிரி இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபிளஷ் ஃபைட்டர்ஸ், அதாவது பாத்ரூம் டீம், அவங்களும் இவங்களுக்கு ஈக்குவலா டஃப் கொடுத்தாங்க. 6 பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காங்க. அவங்கள முக்கியமா நம்ம ஒருத்தருக்கு வந்து கிரெடிட் கொடுத்தே ஆகணும். அதாவது நம்ம அரோரா அவர்கள். அரோரா வேற லெவல்ல கேம் விளையாடினாங்க உண்மையாலே. அதாவது ஓடி போய் கீழே விழுந்துலாம் எடுத்தாங்க. வேற லெவல்ல இருந்தது கேம். பிக் பாஸே வந்து பாராட்டி இருந்தா பாத்துக்கோங்களேன், வேற லெவல்ல உங்களுக்கு எனர்ஜி இருக்கு, இதே மாதிரியே வந்து கேம் ஆடுங்க, இப்ப நீங்க ஓரளவுக்கு நல்லா விளையாடுறீங்க அப்படின்ற மாதிரி நம்ம பிக் பாஸ் அப்ரிஷியேட் பண்ணதை பார்க்க முடிஞ்சது. நெக்ஸ்ட் கானா வினோத் அவர்கள், அவரும் 2 பாயிண்ட் எடுத்து கொடுத்திருந்தாப்புல அந்த டீமுக்கு. முதல்ல எடுத்த உடனே கானா வினோத் தான் ஓப்பனே பண்ணாப்ல. அதாவது போயிட்டு ஒரு பால் கேன் இருந்தது, அந்த பால் கேன் எடுத்தாரு. வந்தேண்டா பால்காரன் பாட்டு வந்தது. போன உடனே அந்த பால் கேனை தூக்கி வந்தாப்புல. அந்த பாட்டு அந்த டியூன் வந்த உடனே போய் கரெக்டா எடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் அப்படியே டவுன் ஆனாங்க, மறுபடியும் எழுந்து வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் லாஸ்டா ஒரு ப்ராப்பர்ட்டி எடுக்கும் போது தான் கனி அவர்களுக்கும் நம்ம கானா வினோத்துக்கும் வந்து லைட்டா இடிச்சுக்கிச்சு. கனி அவர்கள் பறந்து போய் விழுந்தாங்க. கானா வினோத் தெரியாம தான், அதாவது ஓடி போறாங்களே, அதாவது இவர் இப்படி ஓடி போறாரு, அவங்க இப்படி ஓடி வராங்க. அந்த போர்ஸ்ல அப்படி இச்சவனே நம்ம கனி அவர்கள் எகிரி போய் விழுந்தாங்க. அதுல கனி அவர்கள் என்ன சொன்னாங்க, நான் தான் தொட்டேன் தொட்டேன்னாங்க. ஆனா யார் கையில ப்ராப்பர்ட்டி இருக்கோ அவங்க தான் வின்னு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சோ நம்ம கானா வினோத் தான் அதுல வின் ஆனாப்புல. கானா வினோத் 2 பாயிண்ட் எடுத்திருந்தாரு. கனிக்கு சரியான அடி முட்டியில, ஓகேவா? இதுல ஒரு பிரச்சனையே நடந்தது. நம்ம விஜய் பார்வதி வந்து என்னத்துக்கு நான் அப்படி போய் தள்ளி விடுறீங்க, ஏன்னா தள்ளி விடுறீங்கன்ற மாதிரி நம்ம விஜய் பார்வதி கேட்க, கானா வினோத் வந்து நான் தள்ளிலாம் உள்ளமா, கேம் ஓடும் போது நான் அவங்கள பார்க்கவே இல்லை, இப்படி போய் இச்சுக்கணும் 2 பேரும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, இந்த மாதிரி வந்து நீங்க இப்படிதான் பண்ணுவீங்க, எதனா ஒரு ஜாலியான கேம் கொடுத்தா கூட ஓவரா பண்றீங்க அப்படின்ற மாதிரி அங்க ஒரு வாக்குவாதங்கள் ஏற்பட்டது. மறுபடியும் அவங்க போயிட்டு டாஸ்க் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு கனி போய் உட்காந்து, சரி ஓகே இதெல்லாம் கேம் தானே நான் பாத்துறேன்றோடனே கானா வினோத் கால் ஐஸ் எல்லாம் வச்சிருந்தாப்புல. சோ இதெல்லாம் பார்க்க முடிஞ்சது மக்களே. நெக்ஸ்ட் நம்ம எஃப்ஜேக்கு தான் வேற லெவல்ல தக்கலை கொடுத்தாப்புல பிக் பாஸ். அதாவது எஃப்ஜே போயிட்டு அந்த காதல் கிரிக்கெட் அந்த பாட்டு வந்ததுல உடனே ஓடி போயிட்டு பேட்டை தூக்குனாப்புல. தூக்குன உடனே அந்த பாட்டுக்கு அது கரெக்டான மீனிங் தான், ஓகே, கரெக்டான ப்ராப்பர்ட்டி தான். அதை எடுத்த உடனே பிக் பாஸ் ஒரு விஷயம் சொன்னாப்ல, உங்களுக்கும் பாட்டு கரெக்டா மேட்ச் ஆகுது போல அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொன்ன உடனே நம்ம வியன் அவர்களுக்கு ஜூம் வேற வைக்கிறாங்க. வேற லெவல்ல இருந்தது பார்க்கும்போது. உடனே எஃப்ஜே வந்து அது கிளாரிபிகேஷன் கொடுத்தாப்ல, இல்ல சார் அது எங்க அண்ணன் பாட்டு, அதாவது ஆதி இருக்காருல்ல அவரோட பாட்டு, சோ அதனால எனக்கு தெரியும் சார். ஓ நானும் அதான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் போட்டு கலாச்சத்தை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் எஃப்ஜே இன்னொரு பாட்டு இன்னொன்னு எடுத்தாருன்னு நினைக்கிறேன். அதாவது அந்த கூட மேல கூட வச்சு பாட்டு வந்ததுல அதுக்கும் ஓடி போயிட்டு அவர் தான் எடுத்தாப்புல, கூட தூக்குனாப்புல.
சோ எஃப்ஜே 2 பாயிண்ட் எடுத்தாரு அவங்க டீம்ல. அரோரா 2, எஃப்ஜே 2, நம்ம கானா வினோத் 2 எடுத்தாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் சமையல் ஸ்குவாட். ஓகேவா? அவங்க வந்து 2 பாயிண்ட் எடுத்தாங்க. ஒன்னு வந்து நம்ம விஜய் பார்வதி அவர்கள் எடுத்தாங்க. இன்னொன்னு வந்து நம்ம வியன்னா அவர்கள் எடுத்தாங்க. வியன்னா தான் லாஸ்ட் பாட்டு எடுத்தாங்க. அதாவது குண்டு மாங்கா தோப்புக்குள்ள அந்த பாட்டு வந்தது. அதுக்கு உடனே போயிட்டு வியன்னா வந்து மாங்காவை தூக்கிறதுனால வியன்னா ஒரு பாயிண்ட் எடுத்தாங்க. அதே மாதிரி நம்ம விஜய் பார்வதிக்கு வந்து ஒத்த சொல்லால பாட்டு போட்டாங்க. உடனே போயிட்டு லுங்கியை தூக்கி டான்ஸ் குத்தாட்டம் வெயிட்டா போட்டாங்க. சோ இவங்க 2 பேர் மட்டும் தான் பாயிண்ட் எடுத்தாங்க. இதுல இருந்து பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மாஃப் மாயாவிஸ் 8 பாயிண்ட் எடுத்து ஜெயிச்சாங்க. பாத்ரூம் டீம் 6 பாயிண்ட் எடுத்து அவங்களும் தோத்துட்டாங்க. கிச்சன் டீம் வந்து 2 பாயிண்ட் எடுத்து அவங்களும் தோத்துட்டாங்க. இதுல கமருதீனுக்கு ஒரு தக்லைஃப் கொடுத்தாப்புல பிக் பாஸ். கமருதீன் வந்து அந்த இந்த பாட்டு வந்ததுன்னு நினைக்கிறேன் அவருக்கு, சொட்ட சொட்ட நனை இது தாஜ்மஹால் அந்த பாட்டு வந்தோடனே கமருதீன் போய் தாஜ்மஹால் தூக்கி நிக்கிறாப்புல, டான்ஸ் வேற வெயிட்டா போட்டாப்புல. கமருதீனையும் பிக் பாஸ் வந்து சரியான கலாய் கலாச்சாப்புல. இருங்க கமருதீன் கொஞ்சம் சிரிச்சுக்கிறேன், இந்த பாட்டு உங்களுக்கு மட்டும் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி அவர் பிக் பாஸ் சிரிக்கிறத பார்க்க முடிஞ்சது. அப்ப கமருதீன் வந்து சும்மா பிக் பாஸ் ஃபன் அப்படின்னு உடனே பிக் பாஸ் உடனே ஒரு கவுண்டர் போட்டாப்புல, எனக்கும் தான் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் ஒரு கவுண்டர் போடுறத பார்க்க முடிஞ்சது. சோ இந்த மாதிரி வந்து நிறைய கான்வர்சேஷன் பிக் பாஸ் நடுவுல வந்து ஃபன் பண்ணதை பார்க்க முடிஞ்சது. சோ இதுதான் மக்களே இன்னைக்கு லைவ்ல நடந்து முடிஞ்ச டாஸ்க். டாஸ்க்ல ஜெயிச்சது விக்கல் விக்ரம் டீம். விக்கல் விக்ரம் டீம் மொத்தமா இப்போதைக்கு எவ்வளவு பாயிண்ட் வச்சிருக்காங்க? ஆல்ரெடி 5 பாயிண்ட் வச்சிருந்தாங்களா? இப்ப 2 பாயிண்ட் ஆட் பண்ணிக்கோங்க, 7 பாயிண்ட். இதுக்கப்புறம் வந்து இன்னைக்கான பாயிண்ட்ஸ் வர கொடுப்பாங்க. அதுல எப்படியும் விக்கல் விக்ரம் டீம் தான் அதிகமா இருக்க போதுன்றது இப்பயே தெரிஞ்சிச்சு. அவங்க தான் வந்து அடுத்த வாரம் கேப்டன் பதவியிலேயே வந்து போட்டி போட போறாங்க. இது கன்ஃபார்ம், அவ்வளவுதான். இதுக்கப்புறம் இவங்களுக்கு யாருக்கும் வந்து மதிப்பெண்கள் கிடைக்கிறது அதிகபட்ச வாய்ப்பு இல்ல. சோ ஃபைனல் பண்ணிடலாம். அடுத்த வாரம் கேப்டன்சி டாஸ்க் விக்கல் விக்ரம் டீம் தான் உள்ள போகுது. இதுதான் மக்களே இன்னைக்கான அப்டேட். அதுக்கப்புறம் நைட் என்ன நடக்குதுன்ற நாளைக்கு வந்து அப்டேட் பண்றேன். அதே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.